என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாத்தவர் என் நேசர் இயேசு. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் இயேசு. அடுத்த மாசம் பாடுவோம்னா நேரம் இல்லை, அப்பதான் சொல்ல முடியும். நீங்க ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டி பாருங்க, கர்த்தர் உங்க வலது பார்சத்துல வந்து டபக்குன்னு நிக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. அவர் உங்க வலது கையை பிடிச்சிட்டு சொல்லுவார், பயப்படாதடா நான் இருக்கிறேன் உனக்கு, மகளை பயப்படாத நான் இருக்கிறேன், என்ன செய்யணும் உனக்கு சொல்லு, நான் செய்யறேன், என்ன வேணாலும் உனக்காக செய்யறேன். ஆண்டவர் செய்வார். இரண்டாவது, ஐயோ மணி 1:50 ஆயிட்டே. இரண்டாவது 2 சாமுவேல் 12வது அதிகாரம் 13வது வசனம். 2 சாமுவேல் 12வது அதிகாரம் 13வது வசனம்.
அப்பொழுது தாவீது
அப்பொழுது தாவீது
நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார்.
கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார்.
உன் பாவம் நீங்க செய்தார்.
சரிம்மா, ரைட். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீதுடைய வாழ்க்கையில இருந்த முதலாவது கேரக்டர், கர்த்தருக்காக அவன் வைராக்கியம் பாராட்டினான். பொதுவாக தாவீதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் என்ன சொல்லுவீங்கன்னா, 7 நேரம் துதிச்சான், 3 நேரம் ஆண்டவரை தேடினா, அப்படிதான் பார்த்துக்கிட்டே போவோம். இது கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் ஆண்டவருக்காக அவன் வைராக்கியம் பாராட்டினான். நம்பர் 1. நம்பர் 2, தவறை ஒத்துக்கொள்ளுகிற இருதயம் தாவீதினிடத்துல இருந்தது. இன்னைக்கு நம்ம இடத்துல இல்லாத ஒரு மிகப்பெரிய நல்ல கேரக்டர் தாவீதிடத்துல இருந்துச்சு. என்ன கேரக்டர் இருந்துச்சு சொல்லுங்க? தவறை ஒத்துக்கொள்ளுகிற கேரக்டர். இந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். 2 சாமுவேல் 11வது அதிகாரத்தில் எழுதியிருக்கு. வீட்டில் போய் படிச்சு பாருங்க. பத்சேபாள்கிட்ட தாவீது தவறு பண்ணிட்டான். நாத்தான் தீர்க்கதரிசி ஆண்டவர் தாவீதுகிட்ட அனுப்பி தாவீதுக்கு ஒரு கதை சொன்னார். நாத்தான் கதெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே தாவீதுக்கு கோபம் வந்துட்டு, யார்ரா அந்த மனுஷன், அவனை உடனே இப்பவே சாகடிக்கணும்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே நாத்தான் சொல்லுகிறான், நீயே அந்த மனுஷன், நீ தாண்டா அந்த மனுஷன், யாருக்கும் தெரியாது நீ செஞ்சியா, யாருக்கும் தெரியாது நீ பேசுனியா, யாருக்கும் தெரியாது நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, அங்க ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் கண்ணுக்கு தப்ப முடியாதுப்பா தாவீது, தப்ப முடியாது, நீதான் அந்த மனுஷன். சொன்ன உடனே தாவீது என்ன செஞ்சான் தெரியுமா?
நான் செய்யக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா பத்சேபாள் நல்லா செவப்பா இருந்தாளா, அவ வேற பாத்ரூம்ல குளிக்காம மேல எதையுமே மூடிலாம் போடாம திறந்த வெளியில உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிச்சிட்டு இருந்தாளா. அதை பார்த்துட்டும் நான் சும்மா இருந்தா நான் ஆம்பளை ஆகுமா? அதனால எனக்கு இயற்கையாவே இருக்கிற காரியங்கள்லாம் எழும்பி வந்துச்சு, அதனாலதான் நான் பாவம் செய்தேன், தப்பு பண்ணேன். சரி, நான் தான் ஆசைப்பட்டு கூப்பிட்டேன், இந்த பாவி மவ பத்சேபாளாவது என்கிட்ட சொல்லிருக்கலாமா, சொல்லிருக்க கூடாதா? தாவீது, நீங்க யாரு? ராஜா, பெரிய ஊழியக்காரர், ஆண்டோடைய ஊழியக்காரர், இதெல்லாம் தப்பு, நீங்க செய்யக்கூடாதுன்னு அவளாவது சொல்லிருக்கலாமா இல்லையா? அவளும் என்னன்னா ராஜா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல ஓடி வந்துட்டா. இப்படிலாம் தாவீது பேசினாரா? ஹலோ ஹலோ ஹலோ. ச்சே, முதல்ல யாவையும் செய்வார் செய்வார்னு பேசுற வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே பரலோகமே வந்து இறங்குற மாதிரி இருந்துச்சுல்ல, அப்படிதானே? அப்படியே விட்டா அப்படியே வெளியே போய் ஆண்டவரை கூப்பிட்டு அப்படியே சென்னையை எடுத்து காஷ்மீர்ல வச்சு, காஷ்மீர்ல எடுத்து சென்னையில வச்சிருப்போம் நம்ம. அந்த அளவுக்கு நமக்கு விசுவாசம் வந்துட்டு அந்த அளவுக்கு மாறிட்டோம். ஆனா இப்போ என்னடான்னா வைராக்கியமாருன்றாரு, உனக்கு பிள்ளை முக்கியம் இல்லை, அதை விட இயேசு முக்கியன்றாரு, வேலை முக்கியம் இல்லை, கர்த்தர் முக்கியன்றாரு. ஏன்னா இப்படி இல்லாம இருக்குது பைபிள்ல, இப்படிலாம் ஆண்டவர் செய்ய சொன்னாரா, இதெல்லாமா பேசுவாங்க. ஐயோ, இதுக்கும் நமக்கும் நான் உங்களிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இதுக்கும் நமக்கும் செட்டு சொல்லுங்க. மனுஷர் உணர்ந்து கொள்ள இது மனுஷ காதல் அல்ல, மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. என் லவ்வருக்காக, லவ்வுக்காக ஊழியக்காரனையும் தூக்கி எறிஞ்சிருவேன், பெத்தவங்களையும் தூக்கி எறிஞ்சிருவேன், இயேசுநாதரையும் தூக்கி எறிஞ்சிருவேன். ஏன்னா எனக்கு அவதான் அவ்வளோ வைராக்கியம் எனக்கு அவ மேல. ஏய், நாரி போற உடம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறவா, அவ மேல உனக்கு அவ்வளவு வைராக்கியமா? உனக்காக உயிரையே கொடுத்துட்டு ஒருத்தர் நிற்கிறாரு, அவரை தெரிய மாட்டேனுது. அதெல்லாம் இல்லைன்னா ஆண்டவர் நமக்காக செய்ய மாட்டாருமா எதையுமே? ஐயா செய்ய மாட்டார் எதையுமே. நாம எப்படி இருக்கிறோம்னு பார்த்து தான் கர்த்தர் செயல்படுவார். நீ எப்படி வேணா இரு, நான் உனக்கு எல்லாத்தையும் செய்யிருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு என் ஸ்டைலில் சொல்லணும்னா, நான் அறிவிக்கிற இயேசுநாதர் இளிச்சவாயர் அல்ல.
இப்போ ரெண்டாவது காரியம், தவறை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவம். அது தாவீதுகிட்ட இருந்துச்சு. அங்க மாத்திரம் இல்லை, அவன் ஜனங்களை எண்ணுகிறான். ஜனங்களை எண்ண ஆரம்பிச்ச உடனே கர்த்தர் காத்து தீர்க்கதரிசி அனுப்புறார். தீர்க்கதரிசி அனுப்பி ஆண்டவர் சொல்றாரு, டேய் பாத்தியா நீ என்ன பண்ண பாத்தியா, அதனால பாரு உனக்கு என்ன நடக்க போகுது பாரு, உனக்கு 3 காரியத்தை கர்த்தர் முன்னாடி வைக்கிற, நீ செத்தடா அப்படின்றான் காத்து. சொன்ன உடனே தாவீது சொல்றான், ஐயா நான் பாவம் செஞ்சிட்டேன், ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன் ஐயா, இல்ல கொஞ்சம் எல்லாரையும் எண்ணி வச்சா எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கிடலாம், அதுக்காகத்தான் நான் என்ன சொன்னேன், நோ எக்ஸ்கியூஸ். கரெக்டா அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாங்க, சாக்கு சொல்லுங்க சொல்லுங்க. நமக்கு சாக்கு போக்கு சொல்லவே தெரியாதுல்ல, நம்ம எதுக்கு எடுத்தாலும் என்னதான் சாக்கு போக்கு சாக்கு போக்கு சாக்கு போக்கு சாக்கு போக்கு. தாவீது அந்த எதுவுமே சொல்லல, நான் பாவம் செஞ்சிட்டேன் ஐயா. ஆண்டவர் போட்டு அடி அடி அடிக்கிறார் ஜனங்களை. போய் ஆண்டவர்கிட்ட போய் நிக்கிறான். என்ன நிக்கிறான்? நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, நான் பாவம் செய்தேன், நான் தண்டனைக்கு உரியவன், உம்முடைய கரம் எனக்கு நேராகவும் என் தகப்பன் வீட்டுக்கு நேராகவும் இருக்கட்டும், இந்த பிள்ளைகளை விட்டுருங்க, இந்த ஆடுகள் என்ன செஞ்சது பாவம். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? தன் பாவங்களை மறைக்கிறவன், அது டீசெண்டா போட்டிருக்கு, வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு சொல்லி. நம்ம லோக்கல் ஸ்லாங்ல சொன்ன என்ன அர்த்தம்? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ முடியாதா? நீங்க ரொம்ப டீசெண்டா சொல்றீங்க பிரதர், உருப்படாது. பாவங்களை மறைக்கிறவன் நாசமாய் போகும், பாவங்களை மறைக்கிறவன் நாரி போகும், பாவங்களை மறைக்கிறவனுக்கு வாழ்வு இல்லை. தவறுகளை மறைக்கிற யாராகிலும் அந்த எண்ணம் மனசுல இருந்துச்சுன்னா இன்றைக்கு நீங்க எழுதி வச்சிடுங்க, உங்க வாழ்க்கை நல்லாவே இருக்காது. இது எங்க ஆரம்பிக்குதுன்னா வீட்டில் தான் ஆரம்பிக்குது. அப்பா அம்மாட்ட மறைக்கிறது, மனைவிட்ட மறைக்கிறது, கணவன்கிட்ட மறைக்கிறது, பிள்ளைகள்கிட்ட மறைக்கிறது. அங்க ஆரம்பிச்சு கடைசியா வந்து ஊழியக்காரன்ட்ட மறைக்கிற வரைக்கும் வந்து கடைசியா கர்த்தர்ட்டையே மறைக்கணுன்ற எண்ணம் வந்துருது. யோபு அழகாக புலம்புகிறார். வசனம் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. நான் ஆதாமை போல என்னுடைய பாவங்களை மூடி அக்கிரமங்களை மறைத்தேனோ. ஆதாம் என்ன செஞ்சாரு? ஆதாம்கிட்ட வந்து ஆண்டவர் கேட்டார், எப்பா நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன விருட்சத்தின் கனியை நீ சாப்பிட்டியா? அப்படிதானே கேட்டாரு. கொஞ்சம் தலையாவது ஆட்டுங்க ஐயா, நீங்க தூங்குறீங்களா முழிச்சிருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல, தலையாவது ஆட்டுங்க, அப்படித்தானே கேட்டாரு. ஹலோ, ஆமாவா இல்லையா? ஆமா. எப்பா கொஞ்சம் எப்பா இதுக்கே நான் தண்ணி குடிக்க வேண்டியிருக்கு. ஆமா, அப்படித்தான் கேட்டார். கேட்டதுக்கு ஆதாம் என்ன சொல்லியிருக்கணும்?
அதுக்கு ஆமா தான் சொல்லுங்க. என்ன சொல்லியிருக்கணும்? ஆமான்னு சொல்லியிருக்கணும். ஆனா ஆதாம் என்ன சொன்னார் தெரியுமா? நீர் எனக்கு தந்த. அப்ப தப்பு யார் மேல இருக்கு இப்போ? நீர் மாத்திரம் அவளை எனக்கு தராம இருந்திருந்தா இந்த வெனலாம் வந்திருக்குமா? நீர் எனக்கு தந்த ஸ்திரீயானவள் கொடுத்தாள், நான் புசித்தேன். அது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. உடனே இவர் நேர ஸ்திரீட்ட போறாரு, ஏவாள்கிட்ட போறாரு. ஏமா நீ செஞ்சியா? அவ என்ன செஞ்சிருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா. அவ என்ன சொன்னா? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் சாப்பிட்டேன். இப்போ சர்ப்பத்திட்டையும் போயிட்டு நீ ஏன்பா அப்படி செஞ்சேன்னு கேட்டால் அது சொல்லியிருக்கோம், பிசாசு எனக்குள்ள வந்துச்சு, அதனால தான் நான் பண்ணேன். ஒருவேளை சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். அதனால ஆண்டவர் பார்த்தாரு, இனிமே இதுகிட்ட கேட்கக்கூடாதுன்னு அத்தோட முடிச்சிட்டாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சது. அன்னையில இருந்து தவற ஒத்துக்கொள்ளுகிற பழக்கம் மட்டும் மனுஷனுக்கு, நல்லா சொல்லுங்க, அது மனுஷனுக்கு வேணா இல்லாம போலாம், ஆண்டோடைய பிள்ளைக்கு. எரேமியா புலம்புகிறான், நாங்கள் பாவம் செய்தோம். நெகேமியா அழுகிறான், நாங்கள் பாவம் செய்தோம். தானியேல் புலம்புகிறான், நாங்கள் பாவம் செய்தோம். அவங்க எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார், பயன்படுத்தினார். ஆனா நான் ஒன்றும் செய்யல, அதனாலதான் வந்துச்சு, இதனாலதான் வந்துச்சு. ஏன் படிக்கல? நீங்க டிவி போட்டுட்டே இருந்தீங்க, அதனால நான் படிக்கல. ஏன் பைபிள் படிக்கல? உடம்பு ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதனால நான் பைபிள் படிக்கல. பல் தேய்ச்சியா? ஆ தேய்ச்சேன். அது மட்டும் உடம்பு டயர்டா இல்லையோ? ஏன் ப்ரேயர் பண்ணல? அது ரொம்ப வேலையா இருந்துச்சா, அதனால நான் ப்ரேயர் பண்ணல. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டனே. ரொம்ப வேலையா இருக்கு, நீ சாப்பிடாம போக வேண்டியதானே. உன் வேலைக்கு போனியா? ஆ வேலைக்கு போனேன். ரொம்ப உடம்பு வலிக்கு நீ வேலைக்கு போகாம இருக்க வேண்டியதானே. ஐயா வேலைக்கு போகலன்னா சோறு கிடைக்காதுயா, வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஓ, அப்ப வேலைக்கு போகலன்னா வயிற்றுக்கு பிரச்சனை வந்துடும். ஆண்டவரை தேடலைன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படிதானே? எதுக்கு எடுத்தாலும் சாக்கு போக்கு. சர்ச்சுக்கு ஏன் லேட்டா வர, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. ஏன் ஊழியத்துக்கு வரல, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. எல்லாத்துக்கும் சாக்கு போக்கு. என்றைக்கு தவறை மறைக்க மனுஷன் நினைக்கிறானோ அன்றைக்கு அவன் நரகத்தின் பாதைக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறான். தவறை மறைக்கிறவன் சாத்தானுடைய ஏஜென்ட்டுகள். பாவத்தை மறைக்கிறவன் தேவனுக்கு துரோகம் செய்கிறான். ஆனா உண்மையான ஆண்டுடைய பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா? என்ன தவறு செஞ்சாலும் முதல்ல ரெண்டு அடி வாங்கினா கூட பரவாயில்லன்னு சொல்லி தவறை ஒத்துக்கொள்ளுகிறவர்கள் ஆண்டுடைய பிள்ளைகள்.
அந்த ஒத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். ஒரு சிலர் மறைக்கிற கேட்டகரி உண்டு. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? நான் சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிட்டு வேகமா போறேன். யெரொபெயாம் என்ற ஒரு ராஜா இருந்தான். கதை. இந்த யெரொபெயாம் பலிபீடங்களை கட்டினான், விக்கிரக ஆராதனைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், பயங்கரமா போயிட்டு இருக்கு. உடனே ஆண்டவர் ஒரு தேவனுடைய மனுஷனை அவனுக்கு விரோதமாக அனுப்பினார். அந்த தேவனுடைய மனுஷன் யெரொபெயாமுக்கு விரோதமாக வந்து நின்று பலிபீடத்துக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். பலிபீடமே பலிபீடமே, கர்த்தருடைய வார்த்தையை கேள். உன் வம்சத்துல யோசியா என்னும் பேருள்ள ஒரு ராஜா பிறப்பான். அவன் பூஜா சாரிகளுடைய எலும்புகள் எல்லாம் அந்த பலிபீடத்தின் மேல சுட்டெரிப்பான். அதற்கு அடையாளம் இப்போ இந்த பலிபீடம் வெடித்து செதறும்னு சொல்றான். அவன் சொன்ன அடுத்த வினாடி பலிபீடம் வெடித்து செதறிற்று. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? பலிபீடம் என்ன செஞ்சது? டமாலி வெடிச்சது. இப்ப யோசபாத் என்ன செஞ்சிருக்கணும்? ஹலோ, இப்ப யோசபாத் என்ன செஞ்சிருக்கணும் சொல்லுங்க? யோசபாத் இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? ஏம்மா நான் தான் யோசபாத் அப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க தான் தேவனுடைய மனுஷன் வந்து என்னை பார்த்து சொல்றீங்க, டேய் மடையா, நீ ஆண்டவரை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே, நீ உருப்பட மாட்ட, உனக்கு பின்னாடி ஒருத்தன் வரப்போறான், நீ பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையும் இதே இடத்துல சுட்டெரிக்க போறான், இதுக்கு அடையாளமா இந்த மேடை இப்பொழுதே வெடித்து செதறும்னு நீங்க சொல்றீங்க. சொன்ன உடனே மேடை டமாலி வெடித்து செதறிட்டு இப்போ நான் உடனே என்ன செய்யணும்? நான் கேட்கறது புரியலையோ? புரியுதா புரியலையா? புரியுற மாதிரி இருக்கு. ஏம்மா ஏதாவது பதில் சொல்லுங்க, நான் கேட்கறது புரியுதா புரியலையா? ஆ சரி, யோசபாத் என்ன செஞ்சிருக்கணும்? உடனே தேவனுடைய மனுஷன்ட்ட போயிட்டு தாவீது சொன்ன மாதிரி, நான் பாவம் செஞ்சிட்டேன், கர்த்தர் எப்படியாவது என்னைய மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி பாவத்தை ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகியிருந்தான்னா அவனுக்கு வாழ்வு கிடைச்சிருக்கும். கரெக்டா இல்லையா? அதுக்கு பிறகு யோசபாத் என்ன செஞ்சான் தெரியுமா? யாரு தவற சுட்டி காட்டினானோ அவனை போட்டு தள்ளுறதுக்கு பார்க்கறான். ஹலோ, யாராவது நம்முடைய வாழ்க்கையில நம்ம தவற சுட்டி காட்டினா உடனே நம்ம அவங்கள வச்சிருப்போம் பக்கத்துல. அவங்கள எப்படி காலி பண்றது, எப்படி அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறது, நான் திருந்த மாட்டேன் கடைசி வரைக்கும், நான் அப்படித்தான் இருப்பேன்.
அந்த யெரொபெயாமுடைய வாழ்க்கையை பாருங்க. தவறுகளை சுட்டி காட்டுறான் வந்து தேவனுடைய மனுஷன். அவன் சொன்ன அடையாளத்தின்படியே நடக்கவும் நடந்துட்டு பலிபீடம் வெடித்து சிதறிட்டு. மிகாயாவை என்கிற ஒரு தீர்க்கதரிசி, ஆகாப் என்கிற ஒரு ராஜா, அவன் மிகாயா தீர்க்கதரிசி வந்து ராஜாவுடைய தவறுகளை சுட்டி காட்டுறான். அதுக்கு ஆகாப் ராஜா யோசபாத்திட்ட என்ன சொல்றான் தெரியுமா? நான் அவனை பகைக்கிறேன். ஏன்பா பகைக்கிற? அவன் எப்போதும் என்னை குறித்து தீமையாவே சொல்லிட்டு இருக்கிறான், எனக்கு நல்லதே சொல்றது இல்லை. மாமியார் மருமகளுக்கு நல்லதை சொன்னா இந்த காலத்துல சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம ஒரு வேலை செஞ்சா அதை நீங்க இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும்னு மாமியார் நம்ம தவறை சுட்டி காட்டினா அதுக்கப்புறம் அந்த வேலை செய்வோம். ஆமா, இவரு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சுட்டு இப்ப என் வாழ்க்கைக்கு ஏன் வந்தாரு? நம்ம பிள்ளைகள் எடுத்துப்போம். சரி, மாமியார் மருமக வேண்டாம், உங்களெல்லாம் விட்டுறேன், என் பிள்ளைகள் எடுத்துக்கிறேன். வீட்டில் பெருக்கும் போது இப்படி பெருக்கக்கூடாது, அங்கே மண் இருக்குது, ஒழுங்கா பார்த்து பெருக்கு, கண்ணு இல்லையான்னு ரெண்டு திட்டு அம்மா திட்டுனா அடுத்த தடவை அந்த பொண்ணு தொடப்பத்தை கையில் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? திமிரு பிடிச்ச கழுதைங்க நாசமாக போயிடும் அத்தனையும். யாரும் நம்ம தவறு என்ன செஞ்சிடக்கூடாது, சுட்டி காட்டிடக்கூடாது. சுட்டி காட்டினா யாரு தவறை சுட்டி காட்டுறோமோ அவங்கள போட்டு தள்ளிடணும். நான் என்ன செய்யக்கூடாது, திருந்த மாட்டேன் கடைசி வரைக்கும். எங்கனாச்சும் உருப்படுவது? வசனம் என்ன சொல்லுது? தன் பாவங்களை மறைக்கிறவன். சரி சரி, பக்கத்தில் கையை பிடிச்சி அவங்ககிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க. நான் சொன்னா கோச்சிக்கிறீங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லுங்க, உங்க பாவத்தை நீங்க மறைச்சிங்கன்னா நீங்க வாழ்வடைய மாட்டீங்க. அதை அறிக்கை செய்து விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும், நீங்க சூப்பரா இருப்பீங்க. அதுக்கு பதிலா என்னை பார்த்து சொல்லாதீங்க, பக்கத்துல கையை பிடிச்சிருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க. அதுக்கு பதிலா உங்க தவறை சுட்டி காட்டுறவங்களை நீங்க போட்டு தள்ளணும்னு நினைச்சீங்கன்னா கர்த்தர் உங்களை போட்டு தள்ளிடுவாரு. அதனாலதான் தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, என் இருதயத்திற்கு ஏற்ற தாசன், என் மனசுக்கு பிடிச்சவன். அவன் தப்பு பண்ணா உண்மைதான், தாவீது பண்ண மாதிரி தப்பு நான் பண்ணல இன்னும். ஆனா ஆண்டவர் என்னை பார்த்து என் மனசுக்கு பிடிச்சவன் ஆண்டவர்னு சொல்லல. ஆனா தாவீதை பார்த்து சொல்லிட்டாரு. ரெண்டு விஷயத்துல தப்பு பண்ணிட்டான். துணிஞ்சு பத்சேபாள் விஷயத்துல தவறு செய்தான், ஜனங்களை எண்ணுகிற விஷயத்துல தவறு செய்தான். அவன் அப்படி செய்திருந்தாலும் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன், நான் தாவீதின் குமாரன் என்றுதான் நான் அழைக்கப்படுவேன். என தாவீதிட்ட ஒரு குணம் இருந்துச்சு, தவறை ஒத்துக்கொள்ளுகிற குணம் இருந்துச்சு தாவீதிட்ட.
சபையில பாஸ்டர் நம்மளை கண்டிச்சு பேசணும், நம்ம ஒத்துக்கிறோமா? ஒத்துக்க மாட்டோம். அவர் எப்படி பேசலாம், அவர் எப்படி பேசலாம், அவர் எப்படி பேசலாம், அப்படி அவர் அப்படிலாம் பேசக்கூடாது. அது ஏன் இஷ்டம், நான் அப்படித்தான் இருப்பேன், அதுக்கா நீங்க வந்தீங்க ஊழியத்துக்கு, அதெல்லாம் பேசக்கூடாது சபையில். அப்படி இதே போல சுவிசேஷ கூட்டங்கள்ல இங்கேயும் பேசக்கூடாது. எங்கேயுமே தவற சுட்டி காண்பிக்கவே கூடாது. அப்படியே அது உள்ளுக்குள்ளே பொட வச்சு கேன்சரா போய் கடைசியா நாக்கு தள்ளும் பாருங்க. அப்ப வந்து இருந்துட்டு சோத்திரையா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கய்யா, ஆண்டவர் எப்படியாவது இறங்கணும்யா. நான் சொல்லுவேன், உனக்கு ஆப்பு வச்சதே அவர்தான். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான். தன் அக்கிரமத்திலே துணிந்து நடக்கிறவனுடைய மயிருள்ள உச்சந்தலையை தேவன் உடைப்பார், விடமாட்டார் ஆண்டவர். இன்னைக்கு பெரியவங்களுக்கு எங்கேயுமே மதிப்பு கிடையாது. பெரியவங்க என்ன சொன்னாலும் பிள்ளைங்க எதுவுமே கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்க தானே சொல்றது, இப்படி உட்காரக்கூடாது, இப்படி நிற்கக்கூடாது, பொம்பளை பிள்ளை இப்படிலாம் காலை நீட்டி உட்காரக்கூடாதுமா, பொம்பளை பிள்ளை கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாதுமா, பொம்பளை பிள்ளை 7 மணி வரைக்கும் தூங்கக்கூடாதுமா. யார் சொல்லுவா? வயசான பாட்டிங்க தான் சொல்லுவாங்க. அது நமக்கு பிடிக்காது. உடனே பெருசு வந்துடுச்சு ரம்பம் போடுறதுக்கு. அவங்க அங்கே வராங்கன்னா உடனே இது இந்த பக்கம் சந்து வெளியே. இன்னைக்கு உன் தவறை சுட்டி காட்டுகிற உங்கள் பாட்டி, உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் பாஸ்டர், உங்கள் டேனியல் அங்கிள், டேனியல் அப்பா, டேனியல் ஐயா, இவங்களுக்கு வேணா நீ எஸ்கேப் ஆகி ஓடிடலாம். ஆனால் அவருக்கு எஸ்கேப் ஆகி எங்கேயும் ஓட முடியாது. அவர் வச்சா வச்சது தான் செக்கு, பிடிச்சி இறுக்கிடுவார். அந்த தவறை ஒத்துக்கொள்ளுகிற பழக்கம் தாவீதுக்கு இருந்தது. மூன்றாவது ஒரே ஒரு காரியம், சங்கீதம் 34:1. நான் டைரியை மூடி வச்சிடுறேன். சங்கீதம் 34:1.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
கர்த்தரை நான் சொல்லுங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும்னா, எக்காலத்திலும்னா எப்பொழுதெல்லாம்? காலையில், மத்தியானம் அது இல்லை. நான் உயர்ந்திருக்கும் போதும், நான் தாழ்ந்திருக்கும் போதும், எல்லாம் எனக்கு இருக்கும் போதும், எல்லாம் என்னைய விட்டுட்டு போனாலும், யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், ஸ்தோத்திரம். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை யாராலும் பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது. ஏன்னா எனக்கு அவரை பற்றி தெரியும், அவர் யாருன்னு தெரியும். அதனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் எப்பொழுதும் எக்காலத்திலையும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவர் துதி எப்போதும் என்னுடைய வாயில் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. நான் வியாதியாக இருந்தாலும் கர்த்தரை துதித்துட்டு இருப்பேன், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பேன். எல்லாவற்றையும் நான் இழந்து போனாலும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பேன், துதிச்சிட்டு இருப்பேன். நான் உயரத்தில் போய் நான் வாழ்ந்திருந்தாலும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பேன், துதிச்சிட்டு இருப்பேன். கர்த்தரை துதிக்கிறதையும் ஸ்தோத்திரம் பண்றதையும் எந்த சூழ்நிலைகளும் தடுக்க முடியாது. காரணம், நான் அப்படி போதிக்கப்பட்டேன், கர்த்தரை நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு வாழ தெரியும், சாக தெரியும், உயர்ந்திருக்க தெரியும், தாழ்ந்திருக்க தெரியும். ஏசி ரூம்ல பெட்டில் படுத்து தூங்கவும் தெரியும், கட்டாந்தரையில பாயில படுத்து உறங்கவும் எனக்கு தெரியும். எந்த சூழ்நிலையும், இன்னைக்கு மட்டன் பிரியாணி என்னால் சாப்பிட முடியும், நாளைக்கு எதுவுமே இல்லை, பழைய கஞ்சி ஊறுகாய் அதையும் எனக்கு குடிக்க தெரியும். அந்த சூழ்நிலையிலையும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பேன், கர்த்தரை துதிப்பேன். அதனால தான் அவன் சொல்றான், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கட்டாயம் எனக்காக செய்வார்யா. அவர் எனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறார்? எனக்கு செய்வார். நான் அவருக்காக வைராக்கியம் பாராட்டிட்டு இருக்கிறேன். தவறை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவம் எனக்கு உண்டு. எப்பொழுதும் நான் கர்த்தரை துதிக்கிற ஒரு மகனாக நான் இருக்கிறேன். எனக்காக அவர் யாவையும் செய்வார். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது ஒரு சின்ன அலைன்மெண்ட் தான். இதை நீங்கள் மாற்றிக்கங்களேன், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார், எல்லாவற்றையும் செய்வார். ஒரு சின்ன காரியத்தில் ஆரம்பிங்க. நீங்கள் ஆண்டவருக்காக நல்ல வைராக்கியம் பாராட்டிட்டு தவறெல்லாம் ஒத்துக்கொண்டு ஆண்டவரை முழு இருதயத்தோட நேசிச்சுட்டு, ஆண்டவரை இன்னைக்கு எனக்கு மட்டன் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். மட்டன் பிரியாணி வித் சிக்கன் 65ஓட உங்கள் வீடு தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். சின்ன விஷயம், நீங்கள் ஆண்டவரை டெஸ்ட் பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்கிறாரா இல்லையா பார்க்கலாம். நம்முடைய தேவன் நல்ல தேவன், நமக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிற தேவன், நமக்காக யாவையும் செய்வார்.